Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக வரலாற்று ஆய்வாளர், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
வட இந்தியாவில் வந்து ராகுல் அலை இருக்குங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்கள், ஒரு செய்திகள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ கெஜ்ரிவாலுடைய ஜாமீன், ராகுல் இருவரும் சேரும்போது மிகப்பெரிய அளவில் குறிப்பாக டெல்லி, பஞ்சாப், கோவா, ஹரியானா போன்ற மாநிலங்களையாவது முப்பது சீட்டாவது பாஜக அடி வாங்கும் அப்படிங்கிறது ஒரு கருத்தாக தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் பிரியங்காவுக்கு அவர் பிரச்சாரம் கேட்கும் போதெல்லாம் கூடுகிற கூட்டத்தை பார்த்து மிகப்பெரிய அளவில் உத்தரப்பிரதேசத்திலும் குஜராத்திலும் மகாராஷ்டிராவிலுமே மிகப்பெரிய அளவில் பாஜக பின்னடை வரப்போகிறது. ஏன்னா பிரியங்காவை வந்து ஒரு வேற முகமாக, காங்கிரஸ் முகமாக மட்டும் இல்லாமல் அவ தனி கரிஷ்மாவாக மக்கள் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. அந்த இந்திரா காந்தி வேவ் மாதிரியான ஒரு வேவை வந்து பிரியங்கா கொண்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக சொல்லப்படுது. MODI யுடைய முதலை கண்ணீர், பெண்களுக்கு பாஜக ஆட்சியில் ஏற்பட்ட கொடுமைகள்னு அவங்க வரிசைப்படுத்துறது ரொம்ப ஹைலைட் ஆகுது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க பிரியங்காவினுடைய இந்த பிரச்சார பாணியை?
நீங்க குறிப்பிட்ட டெல்லி, ஹரியானா, பஞ்சாப், கோவா இதுல முப்பது சீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது சரி கிடையாது. ஏன்னா அங்கே டோட்டல் சீட்டே முப்பது தான் இருக்கும். அதனால அத்தனையும் அவங்க இழக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
ம் ம்
ஆனால் அதில் வந்து பெரும்பகுதி இழப்பார்கள்ங்கிறது தான். ஏன்னா கெஜ்ரிவாலும் இவரும் RAHULGANHI சேரும்போது அதனுடைய இம்பேக்ட் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறத உண்மை, அதில் சந்தேகமே கிடையாது. அடுத்து இந்த கெஜ்ரிவாலை ஏன் இவங்க வெளியில வரக்கூடாதுன்னு தீர்மானமாக இருந்தாங்கன்னு இப்போ தான் நம்ம யூகிக்க முடியுது. அதாவது காங்கிரஸ் எல்லாம் வந்து ரொம்ப டீசெண்டாக பதில் சொல்லிகிட்டே இருந்தாங்க. கெஜ்ரிவால் வந்து BJP எவ்வளவு நல்லா கொளுத்தி போடுவாங்களோ அதை விட அதிகமாக கொளுத்தி போடுறாரு. இது அவங்க தெரியும் அவங்களுக்கு, இவர் இந்த மாதிரி செய்வாருன்னு.
ம் ம்
நம்ம ராமர் கோயிலுக்கு போனா இவன் அனுமார் கோயிலுக்கு போவான், அதனால இவனை எந்த விதத்துலையும் மட்டம் தட்ட முடியாது அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருந்தாங்க.
ம் ம்
இன்னைக்கு ஒரே நாள்ல சொல்லிட்டு போயிட்டாரு, நீங்க போடுற ஓட்டெல்லாம் அமித்ஷாவுக்கியா, இவருக்கு இல்லையான்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ம் ஆமா ஆமா
உடனடியா பதறி போய் அமித்ஷா பதில் சொல்ல வேண்டிய நிலைமையில வந்திருக்காரு. அதனால வந்து Kejriwal will be a very big stumbling block for B J P, அதுல சந்தேகமே கிடையாது. அடுத்து யூபியை பொறுத்த மட்டும் இன்னைக்கு வரைக்கும் யூபியில வந்து MODI மட்டும் இல்லை ஒரு ஃபேக்டர், யூபியில யோகி ஆதித்யநாத் வந்து அவர் இன்னொரு ஃபேக்டர், அவரும் ஒரு ஸ்ட்ராங் ஃபேக்டர். அதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த ஃபால்ஸ் என்கவுண்டர் இதெல்லாம் வந்து நம்ம வந்து உணர்ச்சி வசப்படுறோம், இதெல்லாம் தவறுன்னு சொல்லி சொல்றோம். அந்த உள்ளூர்ல மக்கள் எப்படி நினைக்கிறாங்கிறது முக்கியம். உள்ளூர்ல வந்து பல பேருடைய நினைப்பு, நான் கேள்விப்பட்ட மட்டும் எப்படி இருக்குன்னா, தொடர்ந்து ஏதாவது கொள்ளை கொள்ளைன்னு பண்ணுவானுங்க, கோர்ட்ல இருந்து ஜாமீன் வாங்கிட்டு வருவான். ஆனா இன்னைக்கு பாருங்க, ஒரே ஒரு சூட்டு சுட்டு காலி பண்ணிட்டானே, சரி நிம்மதியா இருக்கும்ல அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. அதாவது என்கவுண்டரா ஃபால்ஸ் என்கவுண்டரான்னு கவலைப்படுறது இல்லை. அது உண்மைதான். நீங்க தமிழ் சினிமாவும் இந்தி சினிமாவை பாருங்க, என்கவுண்டருக்கு மேல நெஞ்சுக்கு என்ன வந்து சுட்ட உடனே எல்லாரும் கைதட்டு தானே செய்யறாங்க.
ஆமா.
இது ஒரு மனித உரிமை மீறல்னு யாருமே நினைக்கிறது இல்லையா. அதனால அப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருக்கு, அது அவ்வளவு லேசா போகாது. ஆனா பிரியங்கா காந்தி மிகப்பெரிய கூட்டங்களை அட்ராக்ட் பண்றாருங்கிற நிஜம், அதுல சந்தேகம் கிடையாது. இதோட சேர்ந்து இவங்க செய்ய வேண்டியது என்னன்னா, காங்கிரஸும் அகிலேஷ் யாதவும் செய்ய வேண்டியது என்னன்னா, உங்க எல்லாருக்கும் மக்கள்கிட்ட வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும் விலைவாசி கூடி இருக்கு, எல்லாருக்குமே தெரியும், விவசாயிகளுடைய இன்கம் வந்து இரட்டிப்பாகல, எல்லாருக்குமே தெரியும். ஆனா இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? இந்த விலைவாசி கூடினதுக்கான காரணம் யார் தெரியுமா? அது வந்து இந்த ஒன்றிய அரசு, இந்த BJP அரசு அப்படின்னு மக்கள் மத்தியில உணர்த்துறதுல இன்னும் வேகமா அதுக்கு வந்து அந்த களப்பணிங்கிறது வந்து தெருமுனை கூட்டங்கள், திண்ணை பேச்சுக்கள், இதெல்லாம் வாலண்டியர்ஸ் அவங்க ஈடுபடுத்தணும். ஏன்னா இவங்களுக்குன்னு சொல்லி தன்னுடைய குழுமத்துடைய நலன் பாதுகாக்கப்படுதுங்கிற காரணத்தினால சுயநலம், பிரைவேட் இன்ட்ரெஸ்ட்டை பத்தி கவலைப்படாம உயிரை கொடுத்து வேலை பார்க்குற ஒரு பெரிய கூட்டம், வாலண்டியர் கூட்டம் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு இருக்கு. அதுக்கு எதிர்வினை ஆற்றணும்.
ம் ம் ம்
யூபியில வந்து அதுக்கு எதிர்வினை ஆற்றணும். எப்பயே நான் நினைக்கிறேன் இவங்க வந்து ஒரு அறுபது சீட்டு வரைக்கும் வாங்குறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் BJP க்கு போன தடவை அறுபத்தி அஞ்சு வாங்கினாங்க, அந்த அளவுக்கு போகாது, ஒரு அறுபது வரும் மேக்சிமம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா இதே நிலைமை தொடர்ந்துச்சுன்னா அந்த அறுபதுல இருந்து அவங்க கீழே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Provided Congress and Akhilesh Yadav, Samajwadi Party, they go to the grass roots level.
அதாவது காங்கிரஸ் இதுவரை செல்லாத உட்புகாத இடங்கள், நீங்கள் சொன்ன அந்த கிரவுண்ட் ரூட் அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ளே போகுவதற்கு பிரியங்காவுடைய ஃபேஸ் வேல்யூ யூஸ் ஆகும்.
ஆமா, கண்டிப்பா அதை ஃபாலோ அப்பா வந்து இவங்க பண்ணணும். பிரியங்கா வந்து பெரும் பெரும் கூட்டங்களை திரட்டுகிறாங்கிறது உண்மை. அதோடு சேர்த்து இப்போ இதுல வந்து நான் ஹவுரால வந்து கலெக்டரா இருக்கும்போது இவர் வந்து பிரதம மந்திரி ராஜீவ்காந்தி வந்து ஒரு பெரிய ஸ்பீச் ஒன்று கொடுத்தாரு அங்க. அப்போ ஸ்பீச் கொடுத்த உடனே அது எலெக்ஷன், அதான் லாஸ்ட் டே வந்து இருபதாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி இவர் வந்து ஸ்பீச், நைன்டீன்த் மே இவர் வந்து ஸ்பீச் கொடுத்தார். பயங்கரமான கூட்டம் அங்கே கூட்டம் வந்து உடனே மனுஷங்கரையர் வந்து என்னை பார்த்து கேட்டார், என்னப்பா கூட்டத்தை பார்த்தீங்களா அப்படின்னு. ராமா சார் பார்த்தேன் சார் அப்படின்னு. எத்தனை சீட்டு காங்கிரஸ்க்கு வரும்னு நீ நினைக்கிறேன் இந்த உங்கள் ஜில்லால அப்படின்னாரு. எங்கள் ஜில்லால மொத்தம் வந்து பதினெட்டு சீட் இருந்தது. நான் சொன்னேன் மேக்சிமம் ஆறு சீட்டு வரும் சார். உடனே அவரு, ஏ என்ன நீ are you mad, இவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்த்துருக்கியா, பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஆறு சீட் வருங்கிற அப்படின்னாரு.
ம் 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 ம்
நான் சொன்னேன் சார் நான் ஆறு சீட் வரும்னு சொல்லலை, மேக்சிமம் ஆறு சீட் வரும்னு சொன்னேன். ஆறு உறுதியா நான் சொல்லலை.
ஆ ஆறே அதிகபட்சம் தாங்கிறீங்க.
ஏன்னா நீங்க கூட்டத்தை போட்டு, ஆமா கூட்டத்தை போட்டீங்க, கூட்டம் கலைஞ்சு போய்கிட்டு இருக்குல்ல, உடனடியா சிபிஎம் தொண்டர்கள் வந்து தெருவுக்கு போயிட்டாங்க, தெருமுனை பிரச்சாரத்துக்கு போயிட்டாங்க.
ம்
நீங்க அதை பார்க்கல, நான் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவன் நான் அதை பார்க்கறேன்னு. கடைசியா அந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து அவங்களுக்கு அஞ்சு சீட் கிடைச்சது. அதனால இந்த லாஸ்ட் மினிட்ல தெருமுனை கூட்டங்கள்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதை இவங்க பார்த்துக்கணும், அதுல விட்டுறக்கூடாது.
காங்கிரஸ் அதாவது பழைய அந்த ஃபியூடல் கேரக்டர், அந்த மன்னர் மனநிலை இதெல்லாம் விட்டு கொஞ்சம் இறங்கி வந்து செயல்படணும். அதாவது இப்போ கெஜ்ரிவாலுடைய ரூட்டு, பிரியங்கா பேசுகிற விதம், இதெல்லாம் பண்ணணும். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஆர்எஸ்எஸ் வந்து பயங்கரமான கேடர் பேஸ்டாக இருக்கிறான். அதனால் நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களை கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறீங்க. பிரியங்கா வந்து இந்த பெண்கள் விஷயம் பேசுவது என்பது மற்ற காங்கிரஸ் லீடர்ஸ், கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசுவதை விட ஒரு லேடியாக வந்து பிரிஜ்பூஷன் இஷ்யூவில் என்ன நடந்தது, மேற்கு வங்க ஆளுநருக்கு என்ன நடந்தது, ரேவணா விவகாரத்தில் என்ன நடந்தது என்று இவர் பேசும்போது அது இன்னும் பெண்கள் மத்தியில் அதிகமான ஒரு ஒரு செல்வாக்கை செலுத்துங்கிறாங்க. இன் அது மட்டும் இல்லாமல் அவரும் அந்த இந்து மத இதெல்லாம் கோட் பண்ணுறாருங்கிறாங்க. அதாவது ராமாயணத்தில் வந்து ஒரு பெண் கேரக்டர், ராமனுக்கு உணவளித்த ஒரு பெண் கதாபாத்திரத்தை பற்றி MODI பேசுகிறாரு. இந்த MODI ஆட்சியில் அமைச்சர்கள் இவங்க தொடர்புடையவர்கள் என்னென்ன தவறுகளை செய்கிறாங்க பாருங்கன்னு சொல்லி பேசுறது. இது அவங்களுடைய இந்த இந்து சென்டிமெண்ட்டுக்குள்ளேயே உள்ள புகுந்து பேசுகிறாருன்னு எடுத்துக்கலாமா? ஏற்கனவே கெஜ்ரிவாலை சொன்னீங்க, அதே மாதிரியான ரூட்டு பிரியங்கா எடுக்கிறாங்கன்னு எடுக்கலாமா?
ஆமா ஆமா சந்தேகமே இல்லை, ஒண்ணும் இல்லை. உங்க தாலியில் உள்ள தங்கம் முத கொண்டு பறிபோயிரும்னு இவர் சொன்னாரு,
ம்.
பிரதமர் மந்திரி சொன்னாரு. அதுக்கு அவங்க சொன்ன வார்த்தை வந்து ரொம்ப மோஸ்ட் எஃபெக்டிவ் வார்த்தை. தாலியுடைய தங்கத்தை பற்றி பேசுகின்றீர்கள், என் தன் தாலியையே பறிகொடுத்தவர், தேசத்திற்காக பறிகொடுத்தவர் என் தாய் அப்படின்னாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? அதனால she is very effective, அதுல சந்தேகம் இல்லை.
பிரியங்கா வந்து இவங்க ஒரு ஒரு கேம்பெயினுக்கு பயன்படுத்துகிறாங்க. காங்கிரஸில் அடுத்து ஒரு ராகுலுக்கு இணையாக ஆனால் ஒரு தலைவராக கொண்டு வருவாங்களா, இல்லை ஊபியில் அவர் ஒரு ஸ்டேட் லீடராக கொண்டு வரணும்னு காங்கிரஸ் முயற்சி பண்ணுமா? ஏன்னா அப்படி ஒரு முயற்சி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு சிஎம் கேண்டிடேட்டெல்லாம் நிப்பாட்டி ஸ்டேட்டில் டெவலப் பண்ணுவோங்கிற மாதிரி கூட யோசிக்கிறாங்க. ஏன்னா இப்போ எம்பி எலெக்ஷனில் கூட நிப்பாட்டலை. அப்படி ஒரு இதாக கொண்டு வந்தால் காங்கிரஸ்க்கு அது பலமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா?
கொண்டு வந்தா பலமா இருக்கும், அது சந்தேகம் இல்லை. அதுக்கப்புறம் அண் அண்ணன் தங்கையுடைய உறவு வந்து ரொம்ப நெருக்கமா இருக்கு.
ம்
அவங்க ரெண்டு பேருக்கு இடையில பவர் பாலிட்டிக்ஸ் கிடையாது. அண்ணனுக்காக அவங்க பிரச்சாரம் பண்றாங்க, அம்மா அம்மாவுக்காக ரெண்டு பேருமே வந்து அம்மாவுக்காக சேர்ந்துருக்காங்க.
ம்
அந்த குடும்பம் வந்து ரொம்ப ஒற்றுமையா இருக்காங்க. அதனால யூபிஐ நீ பாத்துக்கமா அப்படின்னு சொன்னா இவங்க யூபிஐ பாத்துக்கிறதுக்கு ரெடியாகவும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். Anyhow it's an internal affair of the Congress. அதை பத்தி நான் அதிகமாக கவலைப்படல, அது அவங்க பிரச்சனை, அவங்க பார்த்துக்கிட்டு.
ம் ம் ஏன்னா ஊபியில் காங்கிரஸ் இப்போ வரையும் வீக்காக தான் இருக்குது. கடந்த கால அரசியல் தரவுகளின்படி அவங்க அது ஊபி முழுவதும் விரைவி இல்லை. இந்த இதில் பிரியங்காவுடைய ஃபேஸ் வந்து அவங்களுக்கு கை கொடுக்குமானுங்கிறது தான் இப்போ கேள்வியாக இருக்குது.
இல்ல, அகிலேஷ் யாதவுடைய சமாஜ்வாதி பார்ட்டியை மீறி காங்கிரஸ் வந்து அங்க ரொம்ப பெரும்பான்மை வர்றது அவ்வளவு லேசான காரியம் கிடையாது. இனிமே காங்கிரஸ் வந்து மாநில கட்சிகள் எந்தெந்த மாநில கட்சிகள்லாம் காங்கிரஸ் கட்சியுடைய கொள்கைகளோட ஒத்து போகுதோ அவங்களோட நிரந்தரமான ஒரு உறவு வச்சுக்கிறது தான் மாநில கட்சிகளுக்கும் நல்லது, காங்கிரஸுக்கும்.
அதுதான் இவங்க ஒரு இப்போ BJP யை தோற்கடிக்க அந்த ஒரு விஷயத்தில் வீரியமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பதிவு செய்கிறீங்க.
என்ன சொ ஆமா என்ன சொல்ல போனா எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஒரு ஃபார்முலா வச்சிருந்தாரு காங்கிரஸ் வந்து two third of parliament seat நீங்க வச்சுங்க, ஒன் தேர்டு எங்களுக்கு கொடுங்க.
இது ம்
ஆமா, சட்டமன்றத்தில் டூ தேர்டு எங்களுக்கு கொடுத்துட்டு ஒன் தேர்டு நீங்க வச்சுங்கன்னு சொன்னார்ல.
ம்
அது மாதிரி வந்து சமாஜ்வாதி பார்ட்டியும் காங்கிரஸும் வந்து பார்லிமெண்ட் சீட் வந்து கொஞ்சம் கொஞ்சமா காங்கிரஸ் கூட்டி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கும். சட்டமன்றத்துல வந்து நீங்க வந்து எங்களுக்கு வந்து மிக பெருமையான சீட்டை கொடுக்கணும்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்தாங்கன்னா ரெண்டு பேருக்குமே வந்து அது நல்ல வாய்ப்பா இருக்கும்.
இப்போ இந்த நான்காம் கட்ட தேர்தல் நடைபெறுகிற இந்த நிலையில் வந்து இந்தியா கூட்டணி வந்து மிகப்பெரிய அளவில் வலுப்பெற்றிருக்கு அப்படிங்கிறது தான் காங்கிரஸ் தலைவர்கள் உட்பட இந்தியா அலையன்ஸ் லீடர் சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்களை எங்களை வந்து இப்போ இஷ்யூ பேஸ்டாகவும் இந்த இடி மூலமாகவும் பண்ண எல்லாத்துலேருந்தும் நாங்கள் விடுதலை பெற்று வரோம். ஸோ எல்லாவற்றிலும் எங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழலில் வந்துக்கிட்டு இருக்குங்கிறது தான் அது ரெசமன்ஸ் ஆகுது. MODI அமித்ஷாட்ட பயம் இருக்குது, ஒரு ஒரு தெளிவில்லை, ஆர்எஸ்எஸ் வர்சஸ் MODI முற்றுது, MODI வர்சஸ் யோகி இந்த பாலிடிக்ஸ் அதிகமாகிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே பாஜகவுடைய வெற்றியை வந்து கண்டிப்பாக தள்ளி போடும் அல்லது வெற்றியை கண்டிப்பாக பறிச்சிரும் அப்படிங்கிற ஒரு பொதுவான பொலிட்டிக்கல் அப்சர்வேஷன் வருது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? பாஜகவினுடைய inner politics, R S S versus Modi, இந்த விஷயங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க? இது எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது BJP க்கு இருந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ், எல்லை மீறிய நம்பிக்கை இன்னைக்கு அவங்களுக்கு கிடையாது. அதுல சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி தேர்தல் அறிவிக்கும் பொழுது இருந்த கூட்டணி இறுக்கம் இன்னும் மிக அதிகமாக பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது இந்தியா கூட்டணி, அதுலேயும் சந்தேகம் கிடையாது. அதனால வந்து இது வந்து BJP க்கு வந்து சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலையை தான் உருவாக்கிட்டு இருக்கு. இந்த SHARE MARKET ரொம்ப முக்கியமான விஷயம், பல பேருக்கு இது தெரியாது.
ஆமாம் ஆமாம்
ஓட்டிங்கெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓட்டிங்கெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கவுண்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி SHARE MARKET எப்படி பிஹேவ் பண்றதுங்கிறத வச்சு எந்த கட்சி வந்து ஜெயிக்க போறாங்கன்னு தீர்மானிச்சிடலாம். ரெண்டு முக்கியமான விஷயம், ஷேர் மார்க்கெட்ல வந்து SHARE MARKET கொஞ்ச நாளா வந்து ஏற்ற இறக்கமா இருக்கு, தொடர்ந்து மேலே போய்கிட்டு நின்று போயிருக்கு. இந்த ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து சில ஆயிரம் கோடி ரூபாய் இப்போ எடுத்துட்டு போயிருக்காங்க ஷேர் மார்க்கெட்ல இருந்து. ஏன்னா பொலிட்டிக்கல் அன்சர்டனிட்டி வந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எலான் மஸ்க் வந்து இங்க வந்து வந்து பிரதம மந்திரி பார்க்கணும்னு நினைச்சவரு இங்க வராமல் சைனாவுக்கு போயிட்டார். ஏன்னா இங்க என்ன நடக்கும்னு தெரியாது, இவர் கூட ரொம்ப நெருக்கமா போயிட்டோம்னா அடுத்து வேற அரசு வந்துச்சுன்னா என்ன பண்றதுன்னு அவர் யோசிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது திரு என் ராம் அவர்கள், இந்து என் ராமன் சொன்னாரு, வெளிநாட்டு பத்திரிகைகள் எழுதுகின்ற எழுத்து, ஷேர் மார்க்கெட்டுடைய பிஹேவியரு, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த எலெக்ஷன் வந்து BJP க்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொன்னாரு. அப்படித்தான் எனக்கும் தோணும்.
அந்த விஷயங்களை தான் இந்தியா அலைன்ஸும் ரொம்ப இதாக விஷயமா பேசுகிறாங்க. இந்த நிலையில் தான் பலர் பேசுகிறாங்க. ப பல மல்லிகார்ஜுன கார்கேவை அதிகாரிகள் சந்திச்சிட்டாங்கன்னு வெளிப்படையாகவே செய்திகள் வந்தது. அதிகாரிகள்லாம் கார்கேவை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இது ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு குறியீடாக எடுத்துக்கலாம். ஏன்னா பியூரோக்ராட்டுங்கிறது அடுத்து யார் வரப்போகிறாங்களோ அவங்களோட நெருக்கமாக தான் விரும்புவாங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமேன்னு. அந்த விதத்தில் கார்கேவை சந்திச்சிட்டாங்கங்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் கார்கேவை அதிகாரிகள் சந்தித்த செய்தி வெளியாகி விட்டது, ராகுலை சந்தித்து சில முக்கியமான கோப்புகளெல்லாம் ராகுல்கிட்டே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அதிகாரிகள்ங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் இப்போ ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸராக, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த ஆட்சி மாற்றம் நெருங்கும் போது என்ன மாதிரியான பிஹேவியரை வச்சுக்குவாங்க, அல்லது பொலிட்டீஷியன்ஸ்ட்டு இந்த மாதிரி நெருங்குவாங்களா, ரிசல்ட் மாறப்போகுது இந்த மாதிரி விஷயங்கள் தெரியும் போது, அது ஸ்டேட் எலெக்ஷனாக இருந்தாலும் சரி சென்ட்ரலாக இருந்தாலும் சரி?
ஆமா, சில பேர் அது மாதிரி பண்ணுவாங்க, எனக்கு தெரியும். இதுல வந்து மேற்கு மேற்கு வங்கத்துல வந்து ஆஹ், தொடர்ந்து இவங்களா பார்த்தது, ஆஹ், லெஃப்ட் ஃப்ரண்ட்டுடைய மிகப்பெரிய ஆதரவு கரங்களாக இருந்தார்கள் என்று நம்பப்பட்ட சில ஐஏஎஸ் அதிகாரிகள் எலெக்ஷனுக்கு முன்னாடி, எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி மம்தா பானர்ஜி பார்த்து நீங்கள் தான் வரப்போறீங்க, உங்களுக்கு எங்களுடைய ஆதரவு உண்டு அப்படின்னு சொன்னது வந்து எனக்கு தெரியும்.
ம்.
இது எல்லா எல்லா ஸ்டேட்லேயும் அது மாதிரி சில பேர் பண்ணுவாங்க. இங்கேயும் அது மாதிரி அது எப்போ பண்ணுவாங்கன்னா, காற்று திசை மாறுதுன்னு சொல்லி கண்டுபிடிச்ச உடனே தான் மாறுவாங்க. அப்போ கார்கேயை பார்த்தாங்க, RAHULGANDHI பார்த்தாங்கிறதெல்லாம் உண்மையா இருக்குன்னா அவங்க மனசுல வந்து காற்று திசை மாறுதுன்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். பியூரோக்ராட்டுக்கு முதல்ல தெரிய ஆரம்பிச்சிடும்ல. அஃபிஷியல்ஸ்க்கு கொஞ்சம் ஓரளவுக்கு மற்ற எல்லாரை விட பல்ஸ் கொஞ்சம் முதல் அவங்களுக்கு வந்துடும்ல.
பிஸ்னஸ் மேனுக்கும் முதல்ல தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ இவர் MODI வந்து இதுல இருந்து வேன்ல ரூபா வருது, உங்களுக்கு டெம்போல ரூபா வருது, ரூபா கொடுத்தாங்க ராகுலுக்கு, அத்வானியும் அம்பானியும் இவரும் அதானியும் சொல்லி சொன்னா அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ரெண்டு பேருமே வந்து இவங்ககிட்ட வந்து ஒரு சமாதான ட்ரூஸுக்கு போயிருப்பாங்கன்னு சொல்லி இவருக்கு நியூஸ் வந்திருக்கலாம்.
ம் ம்
ஏன்னா அவங்க பிஸ்னஸ் மேன், அவங்க யார் பதவிக்கு இருந்தாலும் அவங்க வந்து அவங்ககிட்ட நல்ல உறவோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த காட்டத்துல தான் அது மாதிரி சொல்லிட்டாருன்னு சொல்லி சொல்றேன்.
ம்
இது எல்லாமே கெஸ் ஒர்க்கு தாங்க, என்ன நடந்துச்சுன்னு யாருக்கு தெரியும். ஆனால் உண்மை ஒண்ணு தெரிஞ்சுங்க, ஒரு இருபது பெர்சன்ட் ஓட்டர்ஸ் வந்து நியூட்ரல் ஓட்டர்ஸ். அவங்க தங்களுடைய வாக்கு வீணாய் போயிடக்கூடாதுன்னு சொல்லி ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க, தன்னுடைய வாக்கு வேஸ்டா போயிடக்கூடாது.
ம் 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 ம்
அந்த இருபது பெர்சன்ட் இன்னைக்கு BJP க்கு அஷோர்டா இல்லை. அது ரொம்ப முக்கியமான வாக்கு வாக்குகள்.
ம் ம்
அது வந்து இல்லை இவங்களும் ஜெயிப்பாங்கங்கிற ஒரு நினைப்பு வந்துருச்சுன்னா, இவங்களுக்கு வந்து அவங்க வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா, காங்கிரஸுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது அது வந்து இவருக்கு வந்து கொஞ்சம் சங்கடமா போயிடும் BJP க்கு.
ம் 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 ம்.
அந்த இருபது பெர்சன்ட் பிரிஞ்சதுன்னா கூட இவங்களுக்கு சங்கடமா போயிடும், பாதி பாதியா போச்சுன்னா கூட சங்கடமா.
இப்போ எனக்கு இது நீங்களே கூட பேசியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எழுபத்தி ஒன்று தேர்தலில் காமராஜர் தான் திருப்பி ஜெயிக்க போகிறாருங்கிற மாதிரி முடிவுக்கு வந்தோடனே அவர் பேர் தெரியல, ராயப்பாவா யாரோ ஒரு டிஜிபி யாரோ ஒரு காமராஜரை பார்த்து மாலையெல்லாம் அவர் தானா போட்டுட்டாரு.
இப்போ வந்து சீஃப் செக்ரட்டரி சீஃப் செக்ரட்டரி இல்லை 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 அவர் வந்து இல்லை இல்லை அவர் மாலை போடுறதுக்கு கலைஞருக்கு மாலை போட போன போது கலைஞர் வந்து என்னையா காமராஜருக்கு தயார் பண்ண மாலையான்னு சொல்லி கேட்டாருன்னு சொல்லுவாங்க. I don't know.
ம் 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 இல்லை இல்லை அது ரொம்ப ஃபேமஸாக சொல்லுவாங்க. இல்லை, இந்த சம்பவத்தை தான் எல்லாரும் பலரும் நான் விவாதங்களில் சொல்லி கேட்டிருக்கேன். நமக்கு இது சொல்வழி கேட்டது தானே, அந்த காலத்தில் கிடையாதுல்ல. நான் அறு எழுபத்தி ஒன்று.
ஆமாம், இது எழுபத்தொன்னு நீங்கள் சொல்கிறது. அறுபத்தி ஏழுலேயே கலைஞர் ரொம்ப ஆவேசமாக ஒரு பேச்சு பேசினார், ரொம்ப ஆவேசமாக.
ம் ம்
அதிகாரிகளே ஆறே நாள் ஆட்சி மாறும் பார்ப்பீர்கள் நீங்கள்னாரு.
ம்
இதுக்காக ஃபைல்லாம் தயார் பண்ணி பண்ணாங்களாம், ஆஃபீஸர்ஸ் த்ரெட் பண்றாருன்னு சொல்லிட்டு அவர் மேல நடவடிக்கை எடுக்கலான்னு அது கலைஞரே சொல்லியிருக்காரு.
ம் ம்
ஆனால் கடைசியில் ஆட்சி மாறிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த தயார் பண்ண ஃபைல்லாம் காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
அதனால் அது ரொம்ப ஃபேமஸாக சொல்லுவாங்க அது. ஏன்னா அப்போ காமராஜருக்கு மிகப்பெரிய கூட்டம் வந்ததுன்னு சொல்லுவாங்க. ஜெயகாந்தன், கண்ணதாசன், சம்பத் இந்த மூணு பேரும் பயங்கரமான காமராஜர் ஆதரவு, ராஜாஜியுடன் கூட்டணி. எழுபத்தி ஒன்றில் இதே மாதிரி ராமர் அவமா ஆ சோ சோ கண்ணதாசன் ஜெயகாந்தன் நினைக்கிறேன்.
சோ கண்ணதாசன்
இந்த மூணு பேர் பயங்கரமான கூட்டம் கூட்டினாங்க காமராஜருக்கு மெரினாவில் கூடிச்சு. கண்டிப்பாக அவர் தான் ஜெயிக்க போகிறாரு, ராஜாஜி கூட்டணி. திமுக வந்து இந்து விரோதம், அப்பயே அதே பிரச்சாரம் தான், ராமர் அவமானப்படுத்தின பெரியார் ஆதரிக்கிற திமுகவுக்கா ஓட்டு, இப்படிலாம் பேசி, ஆனால் கடைசியில் பார்த்தா நூற்றி எண்பத்தி மூணு சீட்டும் நம்ம எடுத்து மிகப்பெரிய வெற்றியை திமுக பெற்றுச்சு. அதனால் அந்த அதிகாரிகள் மாறுவது அப்படிங்கிறது அந்த காலத்துலேருந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா அது நிறைய உதாரணம். இப்போ நீங்கள் கூட மேற்கொங்க உதாரணம் சொன்னீங்க.
இல்ல, இந்த நியூ- நியூட்ரல் நியூட்ரலா ஒர்க் பண்றவங்க யார் வந்தாலுமே, பூர்ணலிங்கம்னு ஒரு அதிகாரி இருந்தாரு. ஜெயலலிதா வந்து அவருக்கு ரொம்ப முக்கியமான பதவியெல்லாம் கொடுத்து வச்சிருந்தாங்க.
ம்
அதே மாதிரி திமுக அவருக்கு முக்கியமான பொறுப்பு கொடுத்து வச்சிருந்தாங்க. ஏன்னா அவர் எந்த கட்சி சார்பும் சேர்ந்தவர்கள். அடுத்து இதுல கூட கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் கூட அவர் செக்ரட்டரி செக்ரட்டரி டெக்ஸ்டைல்ஸ் இருந்தார். அந்த மாதிரியான அதிகாரிகள் வந்து யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, யார் வந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி.
ம் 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 கண்டிப்பாக ரொம்ப முக்கியமாக அதிகாரிகளுடைய மாற்றம் இது என்ன மாதிரியான எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் ஒரு பல்ஸ் அவங்களுக்கு என்ன தெரியுது, பிரியங்காவினுடைய இது காங்கிரசினுடைய ரூட் வரை போகுமா போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாகவே உங்களுடைய அனுபவங்களிலிருந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு ரொம்ப தெளிவான விளக்கத்தை இந்த நேர்காணல் மூலமாக கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.